அல்லாஹ்வுடைய வாக்குறுதி, அல்லாஹ்வுடைய வாக்குறுதி இவர்களுக்குத்தான். ஈமான் கொண்டவர்களை அல்லாஹ் பாதுகாப்பான். இந்த ஈமான் கொண்டவர்களே. ஆனால் நாம் ஈமான் என்பது வெறும் முழக்கமாக, ஈமான் என்பது வெறும் சப்தமாக, ஈமான் என்பது வெறும் பயப்படுத்தக்கூடிய வார்த்தையாக கூட்டங்களில் இருந்து கொண்டு அல்லாஹ்வை அல்லாஹ் அக்பர் என்று தக்பீரை கொண்டு உயர்த்துவதற்காக மட்டும் நம்முடைய ஈமான் செயல்படுகிறது. அல்லாஹ்வை அறிந்த நிலையிலா ஈமான் கொண்டு வாழ்கிறோம்? தூதரை அறிந்த நிலையிலா ஈமான் கொண்டு வாழ்கிறோம்? மறுமைக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? உலகத்தை தூக்கி எறிந்து சொர்க்கத்தை நோக்கியா நடைபோட்டிக் கொண்டிருக்கிறோம்? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை படித்து புரிவதற்காகவா எம்முடைய கவனங்களையும் சிந்தனைகளையும் நாம் நாளுக்கு நாள் மெருகேற்றிக் கொண்டிருக்கிறோம்? குர்ஆனை படித்து அறிந்து அதை செயல்படுத்தக்கூடிய சமூகமாகவா நாம் வாழ்ந்து மரணிக்கப் போகிறோம் என்ற எண்ணத்தில் வாழ்கிறோம்? பாவங்களில் இணைத்துக் கொண்டு, குற்றங்களில் இணைத்துக் கொண்டு, அல்லாஹ் தடுத்த அருவருப்பான அசிங்கமான காரியங்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹுடைய உதவியும் அல்லாஹுடைய வெற்றியும் வரும் என்று நினைப்பது எங்கே கனவு காண்பதற்கு சமம். தொழுகை இல்லாத, ஜக்காத்தை முறையாக நிறைவேற்றாத, அல்லாஹ்வுடைய பாதையில் சதக்காவை முழுவதுமாக நிறைவேற்றாத, தன் சமூகத்தை பற்றியே கவலை கொள்ளாத ஒரு சமூகத்தையா அல்லாஹ் அவருடைய வெற்றியை கொண்டு உயர்த்துவான் என்று எதிர்பார்க்கிறோம்? வக்ஃபை பற்றி பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இது சூழ்ச்சி, இது ஒரு பெரிய அநீதம், இந்த தீர்ப்பு முஸ்லிம்களை அடக்கக்கூடிய தீர்ப்பு, இது நம்முடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய தீர்ப்பு, எல்லாம் சரிதான். ஒரே கேள்வி இந்த சமூகத்தை நோக்கி, இந்த சமூகத்துடைய கடைசி வரிசையில் உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய என்னை போன்றவர்களின் கேள்வி, இதுவரை இந்த சமூகத்திற்கு வக்ஃபை பற்றி பேசிய ஒரு தலைவர் உண்டா? இதுவரை இந்த அமானிதங்களை இந்த சமூகத்திடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்று துடித்த இந்த சமூகத்தின் இயக்கங்கள் உண்டா? சச்சார் குழு அறிக்கை எத்தனை ஆண்டுகள் வந்துவிட்டது? இந்த வக்ஃபை நீங்கள் முறையாக பயன்படுத்தினால் பனிரெண்டாயிரம் கோடி வருமானம் இந்த சமூகத்திற்கு கொடுக்கப்படும் என்று சொன்னது. இந்த அறிக்கை வந்து எத்தனை ஆண்டுகளானது?
எத்தனை ஆண்டுகளாகிவிட்டது இதை சீர்படுத்துவதற்கு, இதை நிர்வாகப்படுத்துவதற்கு, இதை முறைப்படுத்துவதற்கு? உங்கள் கரத்தால் சொல்லப்படுகிறது, நீங்கள் லஞ்சம் வாங்குகிறீர்கள் வக்ஃபில், நீங்கள் அநீதம் செய்கிறீர்கள் வக்ஃபில், நீங்கள் காசை வாங்கிக் கொண்டு நீங்கள் விரும்புபவர்களுக்கு கொடுக்கிறீர்கள் வக்ஃபில். எத்துணை குற்றச்சாட்டுகள் உங்கள் முன்னால் வீசப்பட்டது இத்துணை ஆண்டுகள். இங்கு வந்திருக்கக்கூடியவர்களிடத்தில் கேட்கிறேன், வக்ஃபினுடைய தலைவர் பேர் என்ன? கையை உயர்த்தி சொல்லுங்க, யாருக்கெல்லாம் தெரியும் சொல்லி. வக்ஃபுக்கு ஒரு தலைவரை இந்த அரசாங்கம் நியமிச்சு நியமிச்சு வச்சிருக்கு. யாருங்க அந்த தலைவர்? அவரெல்லாம் போயிட்டாருங்க, தூ நீக்கிட்டாங்க அவங்களெல்லாம். போராடுகிறோமா? அல்லாஹ் அக்பர் என்று கோச்சலில் கூச்சலிடுகிறோமா? உரிமையை மீட்கப் போகிறோம் என்று சொல்லுகிறோமா? நம் நிலையை நாம் சீர்படுத்தாமல், நம் சிந்தனைகளை நாம் சீர்படுத்தாமல், நம் கவனங்களை நீங்கள் சீர்படுத்தாமல், உங்களுடைய ஊரின் ஜமாத்துகளை நீங்கள் சீர்படுத்தாமல், உங்கள் தலைமையை நீங்கள் சீர்படுத்தாமல் எதை சீர்படுத்தப் போகிறீர்கள்? மீட்டெடுத்து கொடுத்து விட்டால் மட்டும், உரிமைகள் எல்லாம் உங்களுடைய கரத்தில் இருந்தால் மட்டும் சமூகத்திற்கு பலனளிக்கக்கூடியதாக இதை மாற்றுவேன் என்று உறுதியை கொடுக்க போகிறீர்களா? அதற்காக முயற்சி செய்யக்கூடிய ஒரு வாலிப சமூகத்தை, ஒரு தலைமைத்துவ சமூகத்தை, ஒரு சிறந்த நேர்மையின் சமூகத்தை, நீதி நீதியின் சமூகத்தை உருவாக்கி அவர்களிடத்தில் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பதவிகளை கொடுத்து நியமியுங்கள் எதிர்காலமே என்று கொடுத்து விடப் போகிறீர்களா? கொடுத்து விடப் போகிறீர்களா? என்ன செய்ய போகிறீர்கள் இதை வாங்கிக் கொண்டு? அல்லாஹ் அக்பர். பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். அல்லாஹ் என்னை சோதிக்கிறான், அல்லாஹ் என்னை சிரமத்திலே உள்ளாக்குகிறான், அல்லாஹ் இது போன்ற எதிர்ப்புகளை கொடுக்கிறான் என்றால் என் ஈமானின் கேள்வி அது. உன்னை தட்டி எழுப்புகிறான் அல்லாஹ். விழித்துக்கொள், விழித்துக்கொள், நீ அடிபட்டு கிடக்கிறாய், விழித்துக்கொள். விழித்துக்கொள் என்றால் வாருங்கள் போராடுவோம் என்ற அழைப்புக்கு நான் இங்கே அதற்கு ஆள் இல்லை. அதற்கெல்லாம் இயக்கங்கள் இருக்கிறது, அதனுடைய தலைவர்கள் இருக்கிறார்கள். என் அழைப்பு ஈமானிய விழிப்பு, குர்ஆனின் விழிப்பு, ஹதீஸின் விழிப்பு. அல்லாஹ் நம்மை சீராக்க மாட்டான் நாம் சீராகாத வரை. உங்களை பிரதிநிதிகளாக அல்லாஹ் மாற்றுவான். இந்த பூமியில் நீங்கள் பொருந்தக்கூடிய மார்க்கத்தை கொண்டு நிலைப்படுத்துவான். சும்மா கொடுத்துருவானா? யஅபுது லா யுஷ்ரிகூன பி ஷைஆ. நீங்கள் என்னை வணங்குவீர்கள், எனக்கு யாரையும் இணை வைக்க மாட்டீர்கள். வாகீமுஸ் ஸலாஹ், என்ன செய்வீர்கள்? என்ன செய்வீர்கள்? வாகீமுஸ் ஸலாஹ், ஆட்சியை கொடுத்தால் தொழுவீர்கள். வஆத்து ஸகாத், ஜகாத்தை கொடுப்பீர்கள். இந்த உலகத்தை நிர்வகிக்கக்கூடிய செல்வத்தில் மிகப்பெரிய செல்வம் ஜகாத். அந்த செல்வத்தை ஒன்று திரட்டினால் உலக வங்கிகளில் இருக்கக்கூடிய செல்வம் எல்லாம் தோற்று போகும். வஆத்து ஸகாத் வஅத்திஉ ரசூல, ரசூலை பின்பற்றுவீர்கள். லஅல்லக்கும் துர்ஹமூன். அல்லதீன இம்மக்கன்னாஹும் ஃபில் அர்த், இந்த பூமியில் உங்களை பிரதிநிதிகளாக ஆக்கினால் அகாமுஸ் ஸலாஹ், தொழுவீர்கள். அஸ்ஸலா அஸ்ஸலா அஸ்ஸலா, என் வாலிபனே அஸ்ஸலா. ரசூலுடைய கடைசி மரணத்தில் அழைப்பது அஸ்ஸலா யா உம்மா, அஸ்ஸலா யா உம்மா, என் சமூகமே தொழுகை, தொழுகை. தொழுகை எடுத்துக் கொள்ளாமல் ஒரு சமூகம் போராடினால் அந்த போர்க்களம் வீண். தொழுகாத சமூகத்தின் மீது அல்லாஹ்வின் பார்வை இல்லை, அல்லாஹ்வின் வெற்றி இல்லை. ரமதானில் ஃபஜ்ரில் நிரப்புவதைப் போல் தமிழகத்தின் பள்ளிகளில் ஃபஜ்ரை நிரப்பி பாருங்கள். அடுத்த துஹரில் அல்லாஹ்வுடைய வெற்றியை பார்ப்பீர்கள். போராட்ட களம் என்றால் தயாராகக்கூடிய வாலிபர்களே, உன் தூக்கத்தை விட்டு போராட தயாரா? நாளை மறுமையில் விசாரிக்கக்கூடிய முதல் விசாரணை அஸ்ஸலா. உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன ஜி? ஹக்கீம் பாய். நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் விசாரிக்கக்கூடிய முதல் விசாரணை அஸ்ஸலா. உங்க பேர் என்ன? ராஃபியா. யா ராஃபியா, நாளை மறுமையில் அல்லாஹ் உன்னை விசாரிக்கக்கூடிய முதல் விசாரணை அஸ்ஸலா. உங்க பேர் என்ன? ஹுசைன். யா ஹுசைன், நாளை மறுமையில் அல்லாஹ் உன்னை விசாரிக்கக்கூடிய முதல் விசாரணை அஸ்ஸலா. யா Abdul basith, நாளை மறுமையில் அல்லாஹ் உன்னை விசாரிக்கக்கூடிய முதல் விசாரணை அஸ்ஸலா. அது சரியானால் அல்லாஹ் அனைத்து செயல்களையும் சரிபடுத்துவான். அது சீர்கெட்டால் எல்லாம் சீராகும், சீர்கெடும். இந்த தொழுகையில் இந்த சமூகம் தன்னை சரிபடுத்தினால் அல்லாஹ் அந்த சமூகத்தை சரிபடுத்துவான். தொழுகையில் அந்த சமூகம் தன்னை சீர் சீர்கெடுத்தால் அல்லாஹ் அந்த சமூகத்தை கண்டுகொள்ள மாட்டான். குர்ஆன் எங்கே? ரசூல் எங்கே? ரசூலுடைய வாழ்க்கை நமக்கு தெரியாது. ரசூலுடைய வாழ்வு முறை நமக்கு தெரியாது. மக்காவில் ரசூலுல்லாஹ் எத்தனை ஆண்டு காலம், மதீனாவில் எத்தனை ஆண்டு காலம், அவங்களுடைய பிள்ளைகள் என்ன, அவங்களுடைய மனைவிமார்கள் யார், சஹாபாக்கள் யார், அவர்கள் எத்துணை பேர் பத்ரில், எத்துணை பேர் உஹதில், ஹுனைன் என்றால் என்ன, முஅத்தா போர் என்றால் என்ன, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலந்து கொண்ட போர்க்களங்கள் என்ன, வழிகாட்டிய போர்க்களங்கள் என்ன, அல்லாஹ்வுடைய தூதருடைய மதீனாவில் வாழ்க்கையில் அவர்கள் செய்த உடன்படிக்கைகள் என்ன, ஒப்பந்தங்கள் என்ன, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிர்வகித்த நிர்வாகத் திறன் என்ன, அல்லாஹ்வுடைய தூதர் செல்வத்தை எப்படி நிர்வாகி நிர்வகிக்க சொன்னார்கள் ஒரு சமூகத்தை, ஒரு தலைமைத்துவத்திற்கு எப்படி ரசூலுல்லாஹ் ஒரு சமூகத்தை பலப்படுத்தினார்கள், ஒரு பொருளாதாரத்தில் ரசூலுல்லாஹ் எப்படி ஒரு சமூகத்தை பலப்படுத்தினார்கள், நிர்வாக திறமையில், தலைமைத்துவ பண்பில், பொருளாதார வலிமையில் ஒரு சமூகத்தை ரசூலுல்லாஹ் கட்டமைத்த விதம் என்ன வழிகாட்டப்பட்டிருக்கிறதா? அறிந்திருக்கிறோமா? முறைப்படுத்தி இருக்கிறோமா? வக்ஃப் என்றால் என்ன? முதலில் எதுவெல்லாம் வக்ஃப், எப்படி இதெல்லாம் வக்ஃபு செய்யப்பட்டது, இந்த நாட்டில் எப்படி முஸ்லிம்களுக்கு இவ்வளவு பெரிய வக்ஃபு உரிமை உருவானது, இவ்வளவு செல்வம் அவர்களுக்கு